ஹாய், நம்ம சேனலை பார்க்கக்கூடிய யாராவது கன்னியாகுமரிக்காரங்களா இருந்தா இந்த எந்த ஏரியாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க என்ன. ஓகே, அது நல்ல டேஸ்டாவும் இருக்கும். ம் அதுக்கு வந்து ஒரு மாதிரி ஃப்ரைட் ரைஸ், தேங்காய் சாதம், தேங்காய் பால் சாதம், ஒயிட் ரைஸ் இப்படி எல்லாம் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டி நான் இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னா தேங்காய் பால்ல பால் சாதம் பண்ண போறேன். ஓகே, நான் வந்து இன்னைக்கு சிக்கன்ல தான் செய்ய போறேன். அதனால சிறுபைத்தம் பருப்பை பாதி குக் பண்ணி வச்சுக்கிட்டேன். தோரம் பருப்பு போட விட சிறுபைத்தம் பருப்பு போடணும். சிறுபயிரை உடச்சி எடுப்போம்ல, அந்த பருப்பு தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். ஒரு ஆஃப் குக் பண்ணிக்கிட்டு அப்புறம் நம்ம சிக்கன் கூட சேர்த்து வேக வைக்கணும், அது நல்லா வெந்துடும். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா பால் சாதத்துக்காக வேண்டி குக்கர் வச்சாச்சு. நெய் ஆஃப் பண்ணிடுவோம். அதுல இருக்கட்டும், அடுப்புல மாத்திடுவோம். போட்டாச்சு. நம்ம அஸ்யூஷுவல் எப்பவும் தாளிக்கிறது போல அவ்வளோ மசாலா போட்டுற வேண்டியதுதான். ஒரு பிரிஞ்சலை, ஏலக்காய், பட்டை, மசாலா, கிராம்பு, ஸ்டார்பூ எல்லாமே போட்டுற வேண்டியதுதான். போட்டுட்டு அது லைட்டா வசந்துட்டு, வசங்கக்கூடிய நேரத்துல, வசங்க அது பொரியக்கூடிய நேரத்துல வந்து எரிப்பு தகுந்து பச்சை மிளகு போட்டு விடணும். ஓகே, அடுத்த நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகு போட்டிருக்கேன். அப்புறம் உள்ளி, வெள்ளாரி போட்டு லைட்டாக வசக்கணும். கருவேப்பிலை, புதினாவும் கொத்தமல்லி கீரையும் நான் மிக்ஸ் பண்ணி தான் வச்சிருக்கேன், போட்டுருவோம். பெப்பரும் ஆட் பண்ணணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் தண்ணி தான். நான் வந்து ஒரு கப் அரிசிக்கு வந்து ரெண்டு கப்பு தண்ணி. இது நான் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இது நம்ம ஒன்றரை கப்பு கிட்ட சேர்த்துருக்கோம். அதனால மூணு கப்பு தண்ணி ஊற்றணும். ரெண்டு கப்பு தண்ணி நான் வந்து தண்ணி பச்சை தண்ணி சேர்த்துருக்கேன். இனி பால் சேர்க்க போறேன். ஓகே, ரொம்ப எல்லாம் பால் சேர்த்தோம்னா திகட்டும். ஓகே, அதனால அரை கப்பு பால், அரை கப்பு தண்ணி போட்டாச்சு. வந்து தேங்காய் பால் ஊற்றியும் செய்யலாம். நம்ம வந்து இன்னைக்கு உப்பு கொஞ்சமா, எசன்ஸ் லைட்டா. தேங்காய் பால்னு சொன்னா தனி ஸ்மெல் ஃப்ளேவர் வரும், அதுக்கு இது வந்து நமக்கு வராது. பசும்பால் நம்ம கவர் பால் தானே சேர்த்துருக்கோம், அதனால இதை சேர்த்தணும். நல்லா கொதிக்கட்டு, கொதிச்ச உடனே நம்ம அரிசி ஆட் பண்ணலாம். இது ரெடி ஆயிருமா? அடுத்தால இந்த பருப்பு வேக வச்சு வச்சிருக்கேன் பாருங்க, சிறுபைத்தம் பருப்பு. மட்டனா இருந்தா தனிப்பட்ட முறையில வேகவே வைக்காண்டாம். சிக்கனாக இருந்தாததுனாலதான் நான் வந்து தனிப்பட்ட முறையில, ஏன்னா சிக்கன் சீக்கிரம் வெந்துடும். ஓவர் குக்கானா சிக்கன் கல்லா இருந்தாலதான் ஃபர்ஸ்ட் வந்து நான் பருப்பை வேக வச்சு எடுத்துட்டேன். இதுக்கு பாத்திரம் வச்சாச்சு. ஆயில் வந்து தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், ஓகே போட்டுறணும். போட்டுட்டு இது ஒரு ரெண்டு பச்சை மிளகா போடும். ஓகே, அப்புறம் உள்ளி. இதுல நல்லா காத்தடிக்கனால நம்ம இந்த அடுப்புக்கு வச்சுருவோம். கொஞ்சம் வசம் கட்டுனா வேற ஒண்ணுமே ஆட் பண்ணல. தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன், ரெண்டு பச்சை மிளகு, ஒரு ஒன்றரை பல்லாரி. ஏன்னா நம்ம இன்னைக்கு சிக்கன் வந்து ஒரு நான் முந்நூறு சிக்கன் தான் இருக்கு, முந்நூறு கிராம். எல்லாமே பீஸா தான் இருக்கு, முள்ளு ஒண்ணுமே கிடையாது. நல்லா கொதிச்சு ஓகே, லைட்டா லெமன் ரெண்டே ரெண்டு சொட்டு தான். உப்பெல்லாம் இருக்கான்னு நான் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு நம்ம என்ன செய்யலாம், க்ளோஸ் பண்ணிடலாம்.
கொதி வந்தோடனே நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம் லிட்டை. இது நல்லா வசங்கணும். ஏன்னா இந்த கறிக்கு வந்து பருப்பு போட்ட இறைச்சி கறிக்கு வந்து எந்த இதுவுமே நம்ம அதுல ஆட் பண்ணது தெரியக்கூடாது, வெறும் சிக்கன் மட்டும் தான் தெரியணும். சரியா? கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஒரு அரைப்பங்கு வசங்கியாச்சு. ஓகே, இனிமேல் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இந்த பருப்பு போட்ட இறைச்சி கறிக்கு சேர்க்கக்கூடிய ஒரே மசாலா ஐட்டம் இதுதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. எரிப்புக்கு தகுந்து வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, கொத்தமல்லி பொடி. கறி இந்த கரம் மசால் பொடி ஒரு கால் ஸ்பூன், நிறைய வேண்டாம், ஒரு கால் கறி மசால் போடாத, கரம் மசால் போடணும். போட்டுட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சா. இனி இதுல உப்பு போடுவோம்னா நமக்கு சாப்பாடுல கொஞ்சம் உப்பு கூடனால கொஞ்சம் குறைச்சே போட்டுருவோம். மானாட்டா ரெண்டாவது போட்டு விடலாம். ஓகே, விட்டாச்சா? இதுல சிக்கனோட தண்ணி எல்லாம் அப்படியே ஊறி வந்துருக்கு பாரு. இந்த டைம்ல அவிச்ச பருப்பு இருக்கலாம், போட்டு ஊத்திடுவோம். எப்படி இப்பவுமே கலரை பாரு, நல்லா இருக்குல்ல? இனிமேல் என்ன செய்யணும்னா மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் போட்டா போதும். தேங்காய் நிறைய சேர்க்கணும்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் குறைவா தான் இருக்கு. சரியா? தேங்காய், அதுக்கப்புறம் பெருஞ்சீரகமும் கசகசாவும்.
பெருஞ்சீரகமும் கசகசாவும். அடுத்தால சேர்க்கது சின்ன ஜீரகம். எவ்வளவு பெருஞ்சீரகம் எடுத்திருக்கோமோ அதே மாதிரி ஜீரகம் சின்னது அதான் போட்டு ரொம்ப டீப் ஃப்ரை எல்லாம் பண்ணக்கூடாது, லைட்டா வறுத்து நல்லா நைஸா அரைச்சு எடுத்துடணும். ஓகே, மணக்கா ஆறட்டு அரைப்போம். எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. சரியா? எப்படி இருக்கு? ஒண்ணு விழாது. வெந்திருக்கா பாப்போமா? என்னைக்குமே சிக்கன் வந்து ஓவர் குக் ஆனா சவுக்கு சவுக்குன்னு ஆயிரும். ஓகே, இந்த டைம்ல ஃபர்ஸ்ட் கேஸ் ஆன் பண்ணுவோம். போட்டுட்டு கொத்தமல்லி கீரையும் புதினா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறது போடணும். அதுக்கப்புறம் போடுறது அரைச்சி வச்சிருக்கோம்ல இந்த பேஸ்ட், பெரிய ஜீரகம், பெருஞ்சீரகம், ஜீரகம், கசகசா, அடுத்தால போட்டது தேங்காய். தேங்காய் வந்து நம்ம ஊர் ஸ்பெஷல் தான், கன்னியாகுமரி ஸ்பெஷலே தேங்காய் தான். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். தேங்காய் வறுத்து போட்டது லைட்டா அந்த ரொம்ப கொதிக்க விடாண்டாம், அந்த பச்சை ஸ்மெல் அந்த ரா ஸ்மெல் போயிரும்ல, அதுக்காக வேண்டிதான். இனி என்ன செய்யணும்னா தாளிக்கணும். தாயப்பா போட்டு பாத்திரத்தை வச்சுக்கிடுவோம். ஓகே, எண்ணெய் ஊத்தியாச்சு. நிறைய ஒண்ணும் ஊத்தணும்னு இல்லை. கடுகு, வத்தல், இதை ஆஃப் பண்ணிடுவோம். கறி ஆஃப் பண்ணியாச்சு. நான் பொரி வசங்கட்டு கடுகு வெடிக்கட்டுனா கை சுட்டுறாம இது கூட நம்ம ஆட் பண்ணது காயப்பொடி. ஓகேயா? ஓகே, பொரிஞ்ச உடனே இதுல இருந்து இதுல டிஸ்போஸ் பண்ணிடுவோம்.
எப்படி இருக்கு? இதுதான் கன்னியாகுமரி ஸ்டைல் பருப்பு போட்ட இறைச்சி கறி. ஓகே, இவ்வளவுதான் இதுக்கு வேலைகள் முடிஞ்சு. ரொம்ப கட்டியா வேண்டாம். இது சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். நம்ம வந்து பால் பால் சோறு செய்திருக்கோம், அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னா. இதை ஆஃப் பண்ணிட்டு சோறை பார்ப்போமா எப்படி இருக்கு பாரு. அரிசியை பத்தியா நூடுல்ஸ் மாதிரி வந்துருக்கு. என்னைக்கு சரியா வராதுன்னு நினைக்கோமோ அன்னைக்கு நல்லா வரும். ஓகே, இப்படி இருக்கட்டு. ரொம்ப கையை விட்டு கிண்டுனோம்னா உடஞ்சிரும். அதனால பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போம். ஓகேயா, எடுத்தாச்சா? போமா. சிம்பிளான சூப்பரான நம்ம கன்னியாகுமரி ஸ்பெஷல் இறைச்சி போட்ட பருப்பு கறி. ஓகே, இறைச்சி போட்ட பருப்பு கறியும் பால் சோறும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஓகே, இதெல்லாம் சிம்பிளா தான் இருக்கு. கண்டிப்பா செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு இது எந்த ஏரியால எங்க செய்வாங்கிறதையும் கன்னியாகுமரியில நம்ம நம்ம சேனல்ல பார்க்கக்கூடியவங்க யாரா இருந்தா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஓகேயா, நான் தெரிஞ்சுக்கிடுவோம்ல. அதனாலதான் செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல்லை கிளிக் பண்ணாத நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.